அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளி வடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சாமியின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலமுள்ள புதறிந்து அடைய வேண்டும். ஆன்ம லாபம் என்பது எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல். காட்சிக்களிப்பில் 8வது பாடலில் ஆன்றானை, அறிவானை, அழிவிலானை, அருட்பெருஞ்சோதியினானை, அலர்ந்த ஜோதி மூன்றானை, இரண்டானை, ஒன்றானை, முன்னானை, பின்னானை, மூடநெஞ்சில் தோன்றானை, தூயருளே தோன்றினானை, சுத்த சிவ சன்மார்க்கம் துலங்க என்னை ஈன்றானை, எல்லாமாய் அல்லாதானை எம்மானை கண்டு களித்திருக்கின்றனே என சர்க்குரு பதிவு செய்கின்றார்கள். ஆன்றானை கிராமத்துல எல்லாம் ஆண்டே அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஆண்டைன்னா உரிமையானவர், எல்லா உயிரையும் காப்பாற்றி அருளாட்சி புரியும் இறைவன் சர்க்குரு. அதனால்தான் ஆன்றானை என்கின்றார். மேலும் சர்க்குரு அருள்ஜோதி தெய்வமெனை ஆண்டு கொண்ட தெய்வம், அந்த தெய்வம் நம்மை எப்பொழுது ஆண்டு கொள்ளும்? திருவள்ளுவர் கடவுள்வார் கூறுவார், உற்ற நோய் நோற்றல் உயிருக்கு உருகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு. கொல்லானை புலான் மறுத்தானை எல்லா உயிரும் கைகூப்பி தொழும். கண்ணிற்கணிகலம் கண்ணோட்டம் அது இல்லெனில் புண்ணென உணரப்படும் என்பார். சர்க்குரு கூறுகையில் அருளளித்தான், அன்பளித்தான், அம்பலத்தான், உன்னை பொருளளித்தான், என்னுள் புலன்தான், தெருளளித்தான், எச்சோதனையும் ஏற்றாமல் ஆண்டு கொண்டான் என்பார். மேலும் இல்லறத்தார்க்கென்று என்றுமே துன்பம் வராத ஒரு தனி இயலாகிய அருளியல் அருள் நெறி அளித்து சர்க்குரு கூறும் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் தினசரி செயல்பட்டால் நாம் எண்ணியது அனைத்தும் பெற்றுக்கொள்ளலாம்.
அப்படி நாம் தினசரி செயல்பட்டால் நமக்கு வருகின்ற துன்பையாம் நீக்கி இம்மை இன்ப வாழ்வு, மறுமை இன்ப வாழ்வு, பேரின்ப வாழ்வு வழங்கி அவர் கூறியபடி செயல்படும் அன்பவரை என்றும் அவர் ஆண்டு கொள்ளுவார். பல பிறவிகளில் நாம் செய்த தீவிச் செயலின் விளைவாக வரக்கூடிய துன்பம் யாவும் இப்போது நீக்கி அருளியல் சார்ந்தவருக்கு உலகத்தில் வரக்கூடிய எந்த ஆபத்தும் வராது நீக்குவார். அவர் நம்மை நல்வழிப்படுத்த துன்பம் கொடுத்து பின் சுகமும் அளித்து நம்மை ஆண்டு கொள்வார். அவர் கூறியபடி நாம் செயல்பட துன்பமெல்லாம் தவிர்த்து அன்பு எல்லாம் நிரம்ப இன்பம் அளிப்பார். மேலும் எங்கே போனாலும் நமக்கு எந்த தீங்கு வராவண்ணம் இரவு பகலும் காப்பார். நாம் செய்ய வேண்டியது அவர் கூறியபடி செயல்பட வேண்டியது மட்டும்தான். அறிவு என்பது சத்து, சத்து என்பது ஒளி, ஒளி என்பது வெளிச்சம். அறிவானை இந்த வெளிச்சமாகி என்றும் நிலைத்தவராய் பரமகாசத்தில் அருட்பெருஞ்சோதியராய் 1000 கோடி சூரிய பிரகாசுடன் வீட்டியுள்ளார். அவரே எல்லா உயிரும் சிதாகாசத்தில் ஆன்ம சிற்றனு ஒளியுடிவாய் அதே பிரகாசத்துடன் உள்ளார். அப்படி இருந்தும் நாம் விருப்பு வெறுப்பு காரணமாக நம்மிடம் ஒளி குறைந்து இருள் நிலையில் சிற்று அறிவுடன் உள்ளோம். அழிவிலானை அருட்பெருஞ்சோதி எக்காலத்தும் உள்ளது. அது இயற்கை உண்மை, இயற்கை விளக்கம், இயற்கை இன்ப வடிவாக உள்ளது. அவரை இந்த ஆன்மா அடையும் வரை இந்த ஆன்மாவுக்கும் அழிவே கிடையாது. அவரை அடையக்கூடிய படிக்கட்டு, பாதை, துணிவு, நாம் செய்ய வேண்டிய செயல் யாவும் அருட்பெருஞ்சுதலைவர் சர்க்குருவால் கூறிவிட்டார். செயல்பட்டு அழியாமல் ஆவது நம் வேலை. அருட்பெருஞ்சோதி ஆயினானை. அருட்பெருஞ்சோதி தன்னை காட்டியது 30/1/1874. தன் மந்திரம் காட்டியது 22/10/1873 57. இதற்கு முன் வரை காட்டியது மனவெளி காற்று, பராபரை அறிவு. அறிவால் அறிய முடியாது என, பராபரை அறிவால் அறிய முடியாது என அட்டகம் 3வது பாடல் உறுதி செய்கிறது. அருட்பெருஞ்சோதி என்பது பேரொளி, பேரு வெளிச்சம், எல்லாவற்றையும் இயக்கும் நிலை. இதனை எல்லோரும் பெற இயங்கும் நிலையில் நின்று காத்து உள்ளார். நாம் இயக்க நிலை அடைய இயங்கும் நிலையாகிய ஜீவகாருண்யம் செய்து பெற்றேன், என்னை போல் நீங்களும் பெறுவீர்கள், எந்த தடையும் இல்லை என உண்மை பத்திரிகை வாயிலாக உறுதி செய்யப்படுகிறது. அலர்ந்த ஜோதி மூன்றானை, நட்சத்திர ஒளி, இந்திரிய அறிவு அதாவது மெய், வாய், கண், மூக்கு, செவி, சந்திர ஒளி கரணம், மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், சூரிய ஒளி ஜீவன் எனும் அந்த விருப்பு வெறுப்பற்ற நிலை. இரண்டானை சந்திர ஒளி மனம் காற்று எண்ணம், சூரிய ஒளி ஆன்மா ஒளி அறிவு. இந்த எண்ணமும் அறிவும் தருமத்தில் நின்று செயல்படும் பொழுது, அதாவது அதை சர்க்குரு புறநடு ஒடுக்கடை புணர்ப்பித்து ஒரு முதல் அறமுற வகுத்த அருட்பெருஞ்சோதி என்பார். அதாவது மனசு போய் ஆன்மாவோட சேர்ந்து தர்ம செயலுக்கு வந்துடணும். ஒன்றானை அப்படி இணைத்தால், அருட்பெருஞ்சோதி இணைத்தால் ஒன்று, அந்த அருட்பெருஞ்சோதி ஒன்று என்ன என்பது புரியும். முன்னானை, முன்னானை யார்? முன்னு ஐவரும் காண்பதற்கு அரிய பெரும் பொருள் என்றார். ஐவர் யார்? பஞ்சபூதம். பஞ்சபூதத்துக்கு அதிபதி யார்? பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன். பின்னானை, பின்னானையில் என்ன சொல்கிறாரு? அருட்பெருஞ்சோதி பஞ்சபூதம் ஐந்தாய், சூரியன் சந்திரனாய், ஆன்மாவாய் ஆக 8 நிலை கூறுகிறார். இந்த 8 நிலையை தான் சத்தியஞான சபையாக நமக்கு காட்டி அந்த மனத்தில் ஜோதி பிரகாசிப்பது தெரிகிறது. ஆக மனம் தூய்மையாகி நாம் ஜோதியை பார்க்க வேண்டுமானால் இந்திரியம், கரணம், ஜீவன், ஆன்மா பரிபூர்ண அருளை பெற்று அதனால் உள்ளொளி கூடி உள்ளொளி அருளொளியுடன் கலக்கணும். மூட நெஞ்சில் தோன்றானை இருள் மருள் தெருள் அருளாக உள்ளது. இதில் எதுவும் நீங்காத உள்ள நீக்குமாறு இதில் எதுவும் நீக்காத உள்ள மனம் உடையவர் காண இயலாதவனை தூயருளே தோன்றினானே. யார் தூயர்? விடர், நடர், தூத்தர். இம்முக்குற்றம் நீக்கி ஆன்மா ஒன்றும் ஆன்மா எல்லா உயிரிலும் ஒன்று என்று ஒருமை உணர்வுடன் தயவே வடிவாகி ஜிவகாருண்ய ஒழுக்கம் செய்ய செய்ய கடைசி வரை கடைபிடித்து வாழ்பவரே தூயவர். அப்படி உள்ளவர் காண தோன்றுபவரை சுத்த சன்மார்க்கம் துளங்க என்னை ஈன்றானை. சுத்த சன்மார்க்கம் என்ற தனிப்பதிவு தந்துள்ளோம். துளங்க விளங்க என்னை ஈன்றானை, அதாவது வருவிக்க உற்றவர். ஆறாவது பாடலில் எவ்வாறெல்லாம் ஈந்தார் என பதிவு செய்துள்ளோம். மேலும் ஆன்ற சன்மார்க்கம் அணிபெற இணைத்தான் ஈன்றமுத அளித்தது எனவும், ஆன்ற திருச்செங்கோல் நினக்கே அளித்தோம் நீயே அருளொளியால் ஆள்கை என்றும், இன்னும் வீண் போகாதபடி விரைந்தே புனிதமுறு சுத்த சன்மார்க்க நெறிகாட்டி மெய்ப்பொருள்களை உணர்த்தி எல்லாம் ஏறுற்ற சுகநிலை அடைந்திட புரிதி நீ என் பிள்ளை ஆதனாலே இவ்வேளை புரிகை என்று இட்டனம் மனதில் வேறுண்டு எண்ணற்க என்ற குருவே எனவும், பன்னெறி புன்னெறி தவிர்த்து ஒரு பொதுநெறி எனும் வான் புத்தமுது அருள்கின்ற சுத்த சன்மார்க்க தன்னெறி செலுத்துக என்ற என் அரசே எனவும், எல்லாமாய் அல்லாதானை பதிவிலக்கம் 3206வது பாடலில் எவ்வாறெல்லாம் உள்ளாரெனவும் எவ்வாறெல்லாம் அல்லாரெனவும் பகர்ந்துள்ளார். இவ்வாறெல்லாம் உள்ள அருட்பெருஞ்சுதருவனை நாம் கண்டு பெரின்ப பெருவாழ்வு அடைய நாம் நோவாத நோன்பு நோற்றால் நாம் அடைய வேண்டிய நிலையை அற்புதமாக அடையலாம். அருட்பெருஞ்சோதி அபயம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. உல்லாவிரதம் குலையமலாம் ஓங்கு. எல்லோரும் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை செய்யும். திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.